நாம் இருவர் நமக்கு நமக்கிருவர்ன்னு சொன்னாங்க அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொன்னாங்க அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் வீட்டுக்கு ஒருவர்ன்னு சொல்லுவாங்க அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர்ன்னு சொல்லுவாங்க அப்புறம் தெருவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர்ன்னு சொல்லுவாங்க அப்புறம் ஊருக்கு ஒருவர்ன்னு சொல்லுவாங்க கடைசியா நாட்டுக்கு ஒருவர்ன்னு சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்றாதீங்கடா ஜன பத்தி நான் ஏன்டா தெரிஞ்சுக்கணும் ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருநாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழைக்க முடியாது அவன் யார் சொல்லலை ஐயையோ ஏன்டா கூட்டிக்கிறேன்

அண்ணா அவரு மெட்ராஸ்ல வண்டி எழுதிட்டு இருக்காரு அப்பா உயிரோட இருக்காரு போட்டுருக்க எங்க இருக்காரு இங்கதான் இங்க எங்க இருக்காரு இவன் தான்

இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார் நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார் இத பாரு நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல்மால் மார்க்கஸ்ல மாட்டிக்கிட்டு ஓடி வந்தேன் மறுபடியும் இந்த கோல் மால் வேஷம் போட மாட்டேன் நீ விட்டு இருக்கு ஒத்துக்கற நான் பண்ண மாட்டேன் இப்போ அப்படியே தான் இருக்கேன் நான் கடக்க அவ செத்துடுவா அவ கிடைக்கலைன்னா நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாகறதோடு விட நீயே உன் கையால என்ன கொன்னுடு என்ன பயிர் ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்றதுலயும் தப்பு தப்பு இத பாரு நான் போட போற வேஷத்துக்கு உண்டான எல்லா செலவும் தான் சொல்லிட்டேன் சரியா பெரியட கொடுத்து <initiatives> <laughs>

ஐயா வாங்க சமதி வாங்க தயார் பிள்ளை உங்களை மாதிரி ஜமீன் நான் பார்த்ததே இல்லீங்க யாரு சொல்றீங்க உங்களை உங்க பையன் ஒரு சாதாரண போலீஸ்கார குடும்பத்து பண்ண காதலிக்கிறான்னு தெரிஞ்ச நீங்க பொண்ண கூட பாக்காம கல்யாணத்துக்கு சம்மதிச்சீங்களே தெரிஞ்சிருந்தா எங்க அப்பறோட வந்திருக்க மாட்டேன் அதாங்க ஜமீனோட பெருந்தன்மை நீங்க இருக்கீங்களே இருக்கீங்க சுத்தி எல்லாம் கிராப் தலையாவே இருக்கேடா போச்சுடா உங்களை நான் எங்கயோ பாத்துருக்கேன் நீங்க தாங்க நீங்க மாப்பிள்ளைக்கு அப்பாவா இல்ல தாத்தாவா அப்பா தாங்க

பாட்டுதான் இருக்கேன் மீது பாதி அந்த புட்ஸ் கார்டில் போயிருச்சு

வாட் இஸ் இவன் தான் இந்த பாருங்க நான் தயாரிக்கிட்ட இவன் தான் புரியா அவன் சிக்க மாட்டான் புரிய

உம் எங்க போயிருப்பா அவன் ஐ என்னது ஐயப்பு சாமி கோயில் குடுத்து சிவபெருமான் வர்றாரு சாமிக்குள்ள என் கோயில் நடக்குதுடா ஆய்ப்பு பகவானே நீங்களா உங்களுக்கே லிப்டா!

விட்டு சாப்பா விழுந்துடுவாடு மழை பெய்யுற மாதிரி போயிட்டு வாங்க நாட்டுல நல்ல மழை பெய்ய வச்சு இங்க இருக்கிற தனி பஞ்சத்தை எல்லாம் போக்குங்க நோய் என்ட்ரீல போன பகவான் போச்சு போனேன் சிக்னல்ல நிக்காம போன பகவான் போச்சு ஸ்டேஷனுக்கு எதுக்கு பகவான்

Are you from America? Uh yeah. Which part? Oh, see no it's part of America. It's the place which What's your qualification? Uh yeah, as a qualification if it make notes space it's a qualification. a baby in India it's not for it's much make it so cities. நீங்க ஓடி போயிட்டதால இவரு அடிக்கடி எனக்கு சம்பளத்தை குறைப்பேன் வேலையை விட்டு தூக்குவேன் நீங்க ஓடி போறதா இருந்தா எத்தனை ஓடுறீங்க எதிர ஓடுறீங்க எப்படி ஓடுறீங்க சொல்லிட்டு உங்களை லபக்கன்னு பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் சார் தமிழர் இந்த மாதிரி ஒரு ஆளை பிஏவா வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் பாத்தியா இந்த மாதிரி ஒரு வக்கீலட்ட கிட்ட மாட்டி எப்படி முடிக்கிறேன்னு தெரியுமா சார் சார் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் கல்யாண வீட்டுல உங்கள மாதிரியே ஒரு ஆள் தலைக்கு தலப்பாவ எல்லாம் வச்சிட்டு மீஸ் எல்லாம் வச்சிட்டு ஜமீன்தார் மாதிரி வேஷம் போட்டு ஓ யா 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 தி கேஸ் யா இஸ் யா ஓ இஸ் டைம் ஆ ஓ யூ யா எனக்கு அழகான பொண்ணுங்கள பார்த்தா ஏதாவது கொடுக்கிறது பழக்கம் கண்டிப்பா அமெரிக்கா இல்ல லோக்கல் தான் உங்களை நல்ல ஏமாத்துறாரு நம்ம கம்பெனியில தான் கூலியா வேலை செய்யறாரு நான் அப்பவே சொல்லிங்க இவர் மாதிரி கல்யாண வீட்டுல ஒருத்தருக்கான்னு நீ வேற குட்டையில இறங்காத குட்டையில இறங்கறதுக்கு நான் என்ன எருமையா